உங்களது பிரச்சனைகள் முடியும் சமயம் வந்தால்தான் இந்த வீடியோ உங்களது கண்ணில் படும். நமது அனைவரின் வீட்டிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். அந்த பிரச்சனையை நாம் பிரார்த்தனை செய்யும் போது தூபம் போட்டே சரி செய்யலாம். எந்த பிரச்சனைக்கு எதை கொண்டு தூபம் போட வேண்டும் என்று பார்ப்போம். அதற்கு முன்பு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவையும் லைக் செய்து உங்களது இஷ்ட தெய்வத்தின் பெயரை நமது ஸ்ரீகானன் சேனலன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முதலாவதாக ஜவ்வாது சேர்த்து சாம்பிராணி போட்டால் அதிர்ஷ்டம் உண்டாகும். இரண்டாவதாக அருகம்புல் பொடி சேர்த்து சாம்பிராணி போட்டால் நோய் நொடி நீங்கும். மூன்றாவதாக தசாங்கம் சேர்த்து சாம்பிராணி போட்டால் தரித்திரம் நீங்கும். நான்காவதாக நம்மை சுற்றி இருக்கும் துஷ்ட சக்திகள் நீங்க குங்கிலியத்தால் சாம்பிராணி போடவும். ஐந்தாவதாக வெண்கடுகு சேர்த்து சாம்பிராணி புகை போட்டால் பகை விலகும், எதிர்ப்புகள் நீங்கும். ஆறாவதாக வேப்பம்பட்டை சேர்த்து சாம்பிராணி போட்டால் பில்லி சூனியம் விலகும். ஏழாவதாக வெட்டிவேர் சேர்த்து சாம்பிராணி புகை போட்டால் சகல காரியங்களிலும்.